நற்பதத்தார் நற்பதமே ஞானமூர்த்தி நலஞ்சுடரே நால்வேதத்து அப்பால் நின்ற சொற்பதத்தார் சொற்பதமும் கடந்து நின்ற சொலற்கரிய சூழலாய் இது உள் தன்மை நிற்பதொத்து நிலையிலா நெஞ்சம் தன்னுள் நிலாவாத புலாலுடம்பே புகுந்து நின்ற கற்பகமே யானுன்னை விடுவேனல்லேன். கனகமாமணி நிறத்து எம் கடவுளானே. திருச்சிற்றம்பலம்.
குழந்தைக்கு வயது 21. 21 முடிந்து 21 வாலிப மிடுக்கோடு நடைபோட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த சித்திர இலக்கிய மைய அறக்கட்டளை பல சாதனைகளை புரிந்திருக்கிறது என்பதை கூறுவதில் மிக்க பெருமை அடைகின்றேன். சில ஆண்டுகளுக்கு முன்னால் வைணவ கல்லூரியிலே தேசிய மாநாடு, தேசிய கருத்தரங்கம், பல மாணவர்களும் பேராசிரியர் பெருமக்களும் அதில் கலந்து கொண்டு 2 புத்தகங்களை வெளியிட்டோம். அதன் பின்னர் பலமுறை பள்ளி மாணவர்களையும் பாட்டுப்போட்டி, எழுத்துப்போட்டி போன்றவற்றை நடத்தினோம். சென்ற வாரம் சுமார் 150 கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்ட இந்த கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி நிகழ்ச்சி சிறப்பாக நடந்தது. இன்று ஐயா பேராசிரியர் அரங்கராமலிங்க ஐயா அவர்கள் எழுதியுள்ள மெய்ப்பொருள், மரணமில்லா பெருவாழ்வு, திருவள்ளுவர் அறநெறி என்ற புத்தகங்களை வெளியிடுவதற்கு சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளை மிகவும் பாக்கியம் செய்திருக்கிறது. அதே போல அருள்நிதி ச. ஞானசம்பந்தம் அவர்கள் சித்தர்கள் திருவடிய யோகம் என்ற நூலையும் வெளியிட இருக்கின்றார்.
இந்த இனிய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட சான்றோர் பெருமக்கள் அனைவரும் வருக வருக என்று வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளையினுடைய செயல்பாடுகள் குறித்தும், இந்த அறக்கட்டளையினுடைய நோக்கம் குறித்தும், இது எவ்வாறெல்லாம் நாங்கள் இதை எதிர்காலத்தில் கட்டமைத்திருக்கிறோம் என்பதை குறித்தும் இதனுடைய தலைவர் மருத்துவர் ப. செல்வசண்முகம் ஐயா அவர்கள் இங்கே உரையாற்றுவார்கள்.
இல்லை, நான் வந்து இன்னைக்கு பங்கேற்பாளராக உங்களுடைய உரையெல்லாம் கேட்கறது தான் இன்றைக்கி நான் வந்தேன். இருந்தாலும் இந்த சித்தர் இலக்கிய மையம் என்கின்ற இந்த அறக்கட்டளை என்பது மிக உரிய ஒரு தொலைநோக்குடன் தொடங்கப்பட்டதால் தான் இந்த அளவும் இன்று சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. 21 ஆண்டுகள் 22 ஆண்டுகளுக்கு முன்பாக ஐயா அவர்கள் தொடங்கும் போது இது ஆய்வு மையமாக தொடங்கப்பட்டது. அதன் பின்பாக 2016ஆம் ஆண்டிற்கு பின்பாக இதனுடைய செயல்பாடுகள் எல்லாமே ஒரு வரைமுறைப்படுத்தப்பட்டு ஒரு சித்தர் இலக்கியத்தினுடைய இலக்கிய பகுதியையும் மருத்துவ பகுதியையும் மக்களுக்கு கொண்டு செலுத்த வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்தோடு இதை அறக்கட்டளையாக பதிவு செய்து அதன் பின்பாக இதை பொதுமக்களுக்கு பயனாட வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கிலே இது அறக்கட்டளையாக முறைப்படி பதிவு செய்யப்பட்டு வரவேற்புரையில் ஐயா குமரேசன் ஐயா சொன்னது போல பல்வேறு கட்டமாக பல்வேறு நிகழ்வுகளை இதை வந்து கடந்து வந்து கொண்டிருக்கிறது. இன்று ஒரு இனிய நாள். ஐயா அவர்களினுடைய புத்தகங்கள் எல்லாம் வெளியிடக்கூடிய ஒரு நாளில் நாம் எல்லோரும் புத்தகம் வெளியிடுவது ஒரு பக்கம் இருந்தாலும் அறிஞர்களுடைய உரையும் நம்ம கேட்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பாக நமக்கு அமையப்பட்டிருக்கிறது. என்னென்னா, சித்தர்களினுடைய கருத்துக்கள், அதாவது 2000 ஆண்டுகள் பழமையானது, 3000 ஆண்டுகள் பழமையானது அப்படியெல்லாம் ஒரு கருத்து இருந்தாலும் கூட இன்றைய காலத்தில் தொல்லியல் ஆய்வுகளும் இலக்கிய ஆய்வுகளும் கிமு 10,000-த்திலிருந்து கிமு 4000-த்திற்குள் எப்போதாவது இந்த கருத்துக்கள் எல்லாம் தோன்றியிருக்கலாம் என்கின்ற கருத்தை வலியுறுத்தி சொல்கிறார்கள். அதற்கான தரவுகள் கிடைத்திருக்கும், உங்களுக்கெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். பூம்புகாரிலும் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகளாகட்டும், திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் செல்லும் வழியில் இருக்கக்கூடிய ஆதிச்சநல்லூர், அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த முதுமக்கள் தாளியிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த சில எச்சங்களாகட்டும், இவையெல்லாம் தமிழர்களுடைய இலக்கியத்தை ஒவ்வொரு ஆய்வு முடிவுகள் வரும்போதும் அதனுடைய எல்லை பின்னோக்கி சென்று கொண்டே இருக்கிறது. இதெல்லாம் இலக்கிய தரவுகளும் தொல்லியல் தரவுகளும் அடிப்படையில் வந்தக்கூடியதாக இருக்கிறது. இப்போ இந்த இலக்கிய ஆய்வுகள், இலக்கிய நூல்களினுடைய ஆய்வுகளை நாம் செய்யும்போது அது எவ்வளவு தொன்மையானது என்பது சொல்லுவதோடு மட்டுமல்லாமல் அது இன்றைய காலத்திலும் பயன்பாட்டிற்கு உகந்ததாக இருக்கிறது என்பதை நாம் இந்த சித்தர் இலக்கியத்தின் மூலம், இலக்கிய மையத்தின் மூலமாக நாம் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்லிக் கொண்டு வருகின்றோம். இப்போது அந்த பயன்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த செம்மொழி என்று சொல்லக்கூடிய மொழிகளில் இரண்டு மொழிகள் தான் இப்போது மக்கள் பயன்பாட்டில் இருப்பது என்பது நமக்கெல்லாம் தெரியும். ஒன்று தமிழ் மொழி, மற்றொன்று சீனம். செம்மொழி என்று வரையறுக்கப்பட்டிருக்கக்கூடிய பல மொழிகளில் இன்று வழக்கில் இல்லாத மொழிகளாகவே ஆகிவிட்ட போதும் இது மக்கள் பயன்பாட்டிற்குள் இருந்தாலும் கூட தமிழ்நாட்டை தாண்டி பக்கத்து ஊரில் கூட இதனுடைய வீச்சு தெரியவில்லை, இதனுடைய ஆழம் தெரியவில்லை. ஐயா அவர்கள் வந்துட்டார். இதில் என்னன்னா, இப்போ இந்த சித்தர் இலக்கிய மையத்தினுடைய இந்த கருத்துக்களை மாணவர்கள் மத்தியில் கொண்டு சென்று அவர்கள் ஆய்வு செய்து இந்த ஆய்வு கருத்துக்கள் வந்து உலகம் முழுவதும் பரவுவதற்கு வழி செய்வதற்காக, இது மாணவர்களுக்குள்ளேயே கொண்டு செல்வதற்காக கடந்த ஒரு 3-4 ஆண்டுகளாக பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் போட்டிகள் மூலமாக இதை வைத்து பரவலாக கொண்டு செல்ல முக்கியமாக நாங்கள் விரும்புகிறோம். இந்த சித்தர் இலக்கிய மையத்தினுடைய முக்கியமான இன்னொரு பணி என்ன என்றால் நோயில்லா வாழ்வு. ஸோ ஐயாவினுடைய நூல் வெளியிடப்படுகிறது, மரணமில்லா பெருவாழ்வு. அந்த மரணமில்லா பெருவாழ்வு என்பது சித்தர்களினுடைய அடிப்படை கருத்து. அதாவது சித்தர்களுடைய இலக்கு என்னவாக இருக்கிறது என்றால் நலவாழ்வு, உயர் ஞானம், அமைதி, பேரின்பம், இதை நோக்கிய பயணமாக இருக்கிறது. அந்த பேரின்ப பெருவாழ்வை நோக்கிய பயணத்தினுடைய அடிப்படை நாதத்தை மக்களுக்கு கொண்டு செல்வதும் இந்த சித்தர் இலக்கிய மையத்தினுடைய ஒரு பணியாக இருக்கிறது. அதில் நாள் ஒழுக்கம், ஒரு நாளில் செய்ய வேண்டிய ஒழுக்கங்களும் கால ஒழுக்கங்களையும் பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் நான் கொண்டு செல்வதற்கு இதுவும் ஒரு பணியாக செய்துபட்டிருக்கிறது. இந்த பணியில் நீங்கள் எல்லோரும் இணைந்து சேர்ந்து ஒரு சித்தர்களின் அரிய கருத்துக்கள் தமிழகத்தில் அது ஆய்வு செய்யப்பட்டு உலகமெல்லாம் பரவ வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த விதத்திலே இந்த இலக்கிய மையத்தின் இன்றைய நாள் ஒரு மிக சிறந்த ஒரு பொன்னாளாக இருக்கிறது. அறிஞர்களுடைய நூல் வெளியீடு மற்றும் அறிஞர்களுடைய உரையை கேட்பதை உங்களைப் போலவே நானும் அணியமாக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த விழாவினுடைய மிக முக்கியமான பகுதி 4 நூல்களும் வெளியிடுகின்ற நிகழ்ச்சி. நம்முடைய சிறப்பு விருந்தினர் போற்றுதலுக்குரிய சென்னை பல்கலைக்கழக பதிவாளர் ஐயா பேராசிரியர் முனைவர் ஏழுமலை ஐயா அவர்கள் உரிய நேரத்தில் வருகை தந்து நம்மை எல்லாம் மகிழ்ச்சி அடைய வைத்திருக்கின்றார்கள். எனவே இந்த நூலை ஐயாவுடைய திருக்கரங்களால் வெளியிட்டு அதன் பிறகு நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்துவோம். இப்பொழுது நூல் வெளியீட்டு விழா நடக்கின்ற நிகழ்ச்சி. நம்முடைய பேராசிரியர் அரங்கராமலிங்கம் ஐயா அவர்கள் இயற்றிய மெய்ப்பொருள் திருவள்ளுவர் இறைநெறி மரணமில்லா பெருவாழ்வு இங்கே வெளியிடுகின்றப்படுகின்றது. நன்றி ஐயா. முதற் பிரதியை, மெய்ப்பொருள் நூலினுடைய முதற் பிரதியை நம்முடைய பேராசிரியர் அருணை பாலராயன் ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்கின்றார்கள். ஐயா, மெய்ப்பொருள்.
மரணமில்லா பெருவாழ்வு நூலினுடைய முதல் பிரதியை பேராசிரியர் மருத்துவர் கோ கணபதி ஐயா பெற்றுக்கொள்கிறார்கள். திருவள்ளுவர் இறைநெறி நூல் முதல் பிரதியை கவிஞர் தென்னம்பட்டி ஏகாம்பரம் ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்கின்றார்கள். சித்தர்களின் திருவடி யோகம் என்ற நூலை உடைய முதல் பிரதியை ரவி ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்கின்றார்கள். நன்றி ஐயா. குழு நிழற்படம். சிறப்பு விருந்தினருக்கு சிறப்பு செய்கின்ற தருணம். நம்முடைய சென்னை பல்கலைக்கழக பேராசிரியர் பதிவாளர் ஐயா அவர்களுக்கு நம்முடைய விழா கதாநாயகர் அரங்கராமலிங்க ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள். நன்றி ஐயா. பாலராயன் ஐயா அவர்களுக்கு நம்முடைய மருத்துவர் செல்வ சண்முகம் ஐயா அவர்கள் சிறப்பு செய்வார்கள். அன்பு கணபதி ஐயா அவர்களுக்கு ஜெயராமன் ஐயா அவர் சிறப்பு செய்வார்கள். கவிஞர் தென்னம்பட்டு ஏகாம்பரம் ஐயா அவர்களுக்கு குமரேசன் ஐயா அவர்கள் சிறப்பு செய்வார்கள். நம்முடைய ரவி ஐயா அவர்களுக்கு ஞானசம்பந்தன் ஐயா அவர்கள் சிறப்பு செய்வார்கள். மற்றொரு கதாநாயகர் நம்ம ஞானசம்பந்தன் ஐயா அவர்கள் பதிவாளர் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். நூல் வெளியீட்டு விழாவினுடைய மைய பகுதியில் நாம் அமைந்திருக்கின்றோம். இந்த மிக சிறப்பாக 4 நூல்களையும் வெளியிட்டு சிறப்பு செய்திருக்கக்கூடிய சென்னை பல்கலைக்கழக பேராசிரியரும் பதிவாளருமாக இருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய ஏழுமலை ஐயா அவர்கள் சென்னை பல்கலைக்கழக பேராசிரியராக பதிவாளராக அவர் பதவியேற்ற பிற்பாடு இங்கே இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் மிக பெரியவர்கள். பெரியவர்கள் என்று சொன்னால் சான்றோர் பெருமக்கள் கூட வயதிலே மூத்தவர்கள். இப்பொழுது பல்கலைக்கழக நிலைமை, கல்லூரி நிலைமை எப்படி இருக்கிறது என்று தொலைதூரத்தில் இருந்து கண்காணித்துக் கொண்டிருப்பவர்கள். ஆனால் நாங்கள் சற்று அருகே இருந்து கண்காணித்துக் கொண்டிருக்கின்றோம். அதனுடைய நிதி நிலைப்பாடு என்பது எந்த அளவுக்கு இருக்கிறது என்று நீங்கள் எல்லாம் செய்தித்தாள்களை படித்திருப்பீர்கள். இப்படிப்பட்ட ஒரு நிதி சுமையில் மிக சிறப்பாக ஒரு வழி நடத்துதல் என்று சொன்னால், துணைவேந்தர் இல்லாத ஒரு இடத்தில் துணைவேந்தராக வீற்றிருந்து அந்த இடத்திலே பதிவாளராக வீற்றிருந்து மிக பெரிய பெரிய போராட்டங்களை எல்லாம் மிக சாதாரணமாக அதாவது பனித்துளி சூரியன் வந்தபோது எப்படி காணாமல் போய்விடுமோ அதே போல ஏழுமலை ஐயா அங்கே தோன்றுகின்ற பொழுது அந்த போராட்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும் என்பதை நாங்கள் அங்கே பார்த்து தெரிந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை மிகுந்த ஏழுமலை ஐயா அவர்கள் இங்கே நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருப்பதும் இந்த நூலை வெளியிடுவதும் ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்கின்றது. என்ன என்று சொன்னால், இவர் மிகப்பெரிய நிர்வாகி, அது மட்டுமல்ல பக்தி இலக்கியத்திலே மிகுந்த பற்றுடையவர். அடியேன் ஒரு மாதத்திற்கு முன்னதாக அலுவலகத்தில் ஐயா அவரை சந்தித்து அடியேன் எழுதிய ஒரு 3 நூல்களை அவருக்கு கொடுத்தேன். ஒழியல் ஒடுக்கம், சிறப்பு பாயிர விருத்தி விளக்கம், பழனியாண்டவர் கலித்துறை, இறைநெறி, சித்தி தரும் சித்தர் பாடல்கள் என்கின்ற ஒரு 4 நூல்களையும் அவரிடம் கொடுத்தபோது வாங்கியவர், நம்ம எல்லாம் நூலை வாங்கினா என்ன பார்ப்போம், உடனே எடுத்து பிரித்து பார்ப்போம், யார் எழுதியிருக்கிறாங்க, என்ன எழுதியிருக்கிறாங்க, உள்ள என்ன அணிந்துரை யார் கொடுத்துருக்காங்க, இப்படியெல்லாம் பார்ப்போம், என்ன கண்டென்ட்டில் எழுதியிருக்காங்க இதெல்லாம் பார்ப்போம். ஆனால் அவர் செய்த வேலை என்ன தெரியுங்களா? முதல்ல எடுத்த உடனே கண்ணில் ஒத்துக்கிட்டார். அது அந்த அளவுக்கு அவருடைய பக்தியானது இருக்கிறது என்பதற்காக இது ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கின்றேன். அப்படி அதை அவர் தலைமையில் மேற்கொண்டு இதை நான் படித்து உங்களுக்கு ஐயா இதுக்கு படிக்கிறதுக்கு நேரம் இருக்கும் இல்லையான்னு தெரியலன்னு சொன்னேன். இல்லை, இதை நான் இது போன்ற நூல்களை தான் கட்டாயம் படிப்பேன், நான் படித்துட்டு நான் சொல்கிறேன் என்பதாக ஐயா அவர்கள் அவருடைய மகிழ்ச்சியை தெரிவித்தார்கள். ஐயா அவர்களை இப்பொழுது சிறப்புரை ஆற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள் ஐயா.